எல்லாரும் உட்காருங்க.
பாத்தீங்களா, பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு என்னை விட முதல் உரிமை கிடைச்சிருக்கு. எனக்கு இது மட்டும் தெரிஞ்சிருந்தா நானே இந்த முட்டாப்பைய தனஞ்சயனை கீழே தள்ளி விட்டுருப்பேன். அது என்ன பெரிய விஷயம்?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ம், கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ தாராளமா கேளுங்க. தங்கம், வைரம், வெள்ளி, வைடூரியம் எதை வேண்டுமானாலும் கேளுங்கள். உங்களுக்கு எது விருப்பமோ அது எல்லாத்தையும் உங்க பாதங்கள்ல நான் சமர்ப்பிக்கிறேன். பணம் பத்தும் செய்யும்.
அம்மன் ஆபரணங்களை கொடுத்து இந்த யுத்தத்துக்கு ஒரு முடிவு கட்டுங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என் பேரனுக்கு பேச்சு திறனை கொடுத்து அவனுக்கும் எனக்கும் புது வாழ்க்கையை கொடுத்திருக்கீங்க. அதுக்காக எதை வேணாலும் என்னால கொடுக்க முடியும். ஆனா அம்மனோட ஆபரணங்களை நிச்சயமா தர முடியாது.
நான் வேற எதையுமே யாசகம் கேட்டு உங்க ராஜ்யத்துக்கு வரல தனஞ்சய் அவர்களே. நான் என் உயிரையே பணயமா வச்சது இந்த உத்தேசத்துக்காக மட்டும்தான்.
அம்மனோட ஆபரணங்களை எக்காரணத்தை கொண்டு உங்களுக்கு என்னால தர முடியாது. அது வேணும்னா சுயமா கிருஷ்ணதேவராயரே நேரா என் முன்னால மண்டியிட்டு என் அரண்மனைக்குள்ள வந்தாகணும். நீங்க ரொம்ப பெரிய விஷயம் தான் பண்ணிருக்கீங்க. அதனால நான் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு தரேன். கேளுங்க, உங்களுக்கு வேற என்ன வேணும்? நீங்க எதை கேட்டாலும் நான் தரேன். செல்வம் தான் பேசும்.
அரசே, அனைத்து ராஜாக்களும் சுல்தான்களும் அவங்க அவங்க ராஜ்யத்தை விட்டு கிளம்பிட்டாங்க யுத்த களத்துல கலந்துக்கிறதுக்காக. இன்னொரு தகவல் என்னன்னா, மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரும் அவரோட படைகளோட விஜயநகரத்திலிருந்து யுத்த களத்துக்கு வந்து சேர்ந்துட்டாரு. எல்லாம் ஆண்டவனுடைய கிருபை.
அப்போ யுத்தம் நடந்தாகணும், கண்டிப்பா நடக்கணும். இதைத்தான் நான் என்னோட மொழியில யுத்தமும் லாபம்னு சொல்லுவேன். இதுல வெற்றியும் எனக்கு தான், புகழும் எனக்கு தான். இப்போ என்னால உறுதியா சொல்ல முடியும், கிருஷ்ணதேவராயனுக்கு தோல்வி நிச்சயம்.
மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயரை போல ஒரு மாவீரன் இந்த நாட்டுல மட்டும் இல்ல, இந்த உலகத்திலே வேற எங்கேயுமே கிடையாது.
உங்க வாழ்க்கையோட கடைசி நாட்களை என்ன ஆரம்பிச்சிருங்க தனஞ்சய் அவர்களே. ஏன்னா என்னோட மகாராஜா உயிரை காப்பாத்த நான் இங்க வரல, உங்க உயிரை காப்பாத்த தான் இங்க வந்தேன்.
இவன் என்ன தூக்குல தொங்க விடாம விடமாட்டான் போல இருக்கே.
யுத்தமும் ஒரு சதுரங்க விளையாட்டு மாதிரி தான். இதை பார்க்கும்போது நமக்கு ரெண்டு ராஜாக்கள் சண்டை போடுற மாதிரி தெரியும். ஆனா உண்மை என்னன்னா இது என்னால விளையாடப்படுது. ஏன்னா இந்த மொத்த அறுபத்தி நாலு சதுரங்களையும் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறது நான் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் என்ன கேட்டாலும் அதை கொடுப்பேன்னு வாக்கு கொடுத்தீங்க. அது உண்மைன்னு நம்புறேன்.
அம்மனோட ஆபரணங்களையும் அப்புறம் அந்த கிருஷ்ணதேவராயனோட உயிரையும் தவிர நீங்க எதை வேணாலும் கேட்கலாம்.
இப்படி சொன்னா எப்படி? நீங்க உயிரா நினைக்கிற உங்க பேரன் தலை மேல கைய வச்சு வாக்கு கொடுத்து சொல்லுங்க. அப்பதான் நீங்க சொல்றத நான் நம்ப முடியும். யாருக்கு தெரியும், அப்புறமா உங்க பேச்ச மாத்திக்க மாட்டீங்கன்னு உத்தரவாதம் இருக்கா என்ன?
அம்மனோட ஆபரணங்களும் அந்த கிருஷ்ணதேவராயனோட உயிரையும் தவிர எதை கேட்டாலும் நான் தருவேன்.
கேளு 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 பண்டித ராமகிருஷ்ணா, கேளு. வாங்கிட்டு என்கிட்ட கொடுத்துரு, நான் வச்சுக்கிறேன். எப்படி பாத்தீங்களா? எனக்கு தெரியும், எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். கடைசியில பண்டித ராமகிருஷ்ணனோட பேராசை வெளியே வந்துருச்சுல்ல. இப்போ அவனுக்கு யுத்தத்தை பத்தியும் கவலை இல்ல, மகாராஜாவை பத்தியும் கவலை இல்ல. அவன் சுயநலம் தான் முக்கியமா போச்சு.
ஆமா குருஜி, நீங்களும் இதுல இருந்து பின் வாங்கிடாதீங்க. யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க பங்கை நீங்க கேட்டு வாங்கிடுங்க குருஜி.
ஆ
குருஜி ஆகட்டும், இந்த சதுரங்க ஆட்டத்துல உங்களோட எல்லா குறுக்கு புத்தியும் காட்டுங்க.
சொல்லுங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த அரசவையில தாராளமா கேட்கலாம். நீங்க விருப்பப்பட்ட எதுவா இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு தரேன்.
எனக்கு அரிசியுடைய வெறும் ஒரு பருக்கையே போதும்.
என்ன இவன் தெரிஞ்சுதான் கேக்குறானா? பண்டித ராமகிருஷ்ணன் சரியான முட்டாள்தான். என்ன கேட்டிருக்கான் பாத்தீங்களா? கேவலமா கேட்டிருக்கான். இவனோட புத்தி எவ்வளவு அல்பமானதுன்னு இப்பதான் புரிய வருது. என்ன கேட்கணும்னு என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல, நான் சொல்லிருப்பேனே.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இப்படி கேட்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. அரிசியோட ஒரு பருக்கையா? என்ன பண்டிதர் நீங்க? உங்களுடைய மதிப்பு ஒரே ஒரு பருக்கை அரிசிதானா? இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன். இன்னொரு முறை யோசிச்சு நல்லதா கேளுங்க. உங்களுக்காக தான் இந்த வாய்ப்பு. பணம் பத்தும் செய்யும்.
அப்ப சரி, நான் கேட்கிற அந்த ஒரு பருக்கை அரிசி உங்களுக்கு ரொம்ப குறைவா இருக்குன்னா உங்க சதுரங்கள்ல மொத்தம் எத்தனை சதுரங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு எனக்கு அரிசிகளை கொடுங்க. ஆனா ஒரு நிபந்தனை, ஒவ்வொரு சதுரங்கத்திலையும் அதுக்கு முன்னாடி இருந்ததை விட ரெண்டு மடங்கு அதிகப்படியான அரிசி இருந்தாகணும். சம்மதமா?
அவசரப்படாதீங்க சாமி.
என்ன தடுக்காதீங்க மந்திரி.
ஒரு பிராமணனுக்கு வேற என்ன வேணும் தனஞ்சய் அவர்களே? ரெண்டு ஜோடி உடை, அப்புறம் சாப்பாடு, அவ்வளவுதான். உங்களால கொடுக்க முடியுமா? புண்ணியமா போகும்.
ஒவ்வொரு சதுரத்திலையும் முன்னாடி இருக்கிற சதுரத்தை விட ரெண்டு மடங்கு அரிசி, அவ்வளவுதானே?
ஆமா, சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. முதல் கட்டத்துல ஒன்னு, ரெண்டாவது கட்டத்துல ரெண்டு, மூணாவது கட்டத்துல நாலு, நாலாவது கட்டத்துல எட்டு. இப்படியே கணக்கு பண்ணா எட்டுக்கு பதினாறு, பதினாறுக்கு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டுக்கு அறுபத்தி நாலு. ம்,
கேக்குறது தான் கேக்குறான். எப்படி கேட்டிருக்கான் பாத்தீங்களா ராமகிருஷ்ணன்? அற்பனுக்கு வாழ்வு வந்தா கூட சரியா பயன்படுத்திப்பான். ஆனா இவனை பாத்தீங்களா? சரியான முட்டாளா இருக்கானே இவன்.
மறுபடியும் நல்லா யோசிங்க ராமகிருஷ்ணா. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு திரும்பவும் கிடைக்காது.
ஆ
நான் உங்களுக்கு வைரம், தங்கம், ஆபரணங்களையும் பணத்தையும், அது மட்டும் இல்ல, என் ராஜ்யத்தோட ஒரு பாதியையும் தர தயாரா இருக்கேன்.
அப்ப அத அத எனக்கு கொடுத்துருங்களேன்.
நான் கேட்கறத கொடுத்தாலே எனக்கு திருப்தியா இருக்கும். போதுங்க, எனக்கு என் சக்திக்கு ஏத்ததே போதும்.
சுவாமி, நான் சொல்றத கேளுங்க.
சொல்லுங்க மந்திரியாரே, நீங்க என்ன சொல்ல போறீங்க? இந்த பண்டிதரோட விருப்பத்தை கூடவா என்னால நிறைவேற்ற முடியாது? போங்க, போய் ஒரு பாத்திரத்துல அரிசியை கொண்டு வாங்க. இவரோட விருப்பப்படியே சதுரங்கத்துல இருக்கிற சதுரத்துல அரிசியை வச்சு இவர்கிட்ட கொடுங்க.
ரெண்டு மடங்காக்குங்க.
ஒன்னு, ரெண்டாவதுல ரெண்டு, மூணாவதுல நாலு, நாலாவதுல எட்டு.
சந்தோஷமா பண்டிதரே? நீங்களே பாக்குறீங்கல்ல, எல்லாமே உங்க விருப்பப்படி தானே நடந்துகிட்டு இருக்கு.
ஆ ஆமா மகாபிரபு, ரொம்ப நன்றிங்க.
ம்,
தன் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிறானே. பெருசா ஏதாவது கேட்டிருக்கலாம்ல. கொஞ்சத்தை அவன் வச்சுக்கிட்டு கொஞ்சத்தை எனக்கு கொடுத்துருக்கலாம். இப்போ புறாவுக்கு தீனி போடுற மாதிரி அரிசியை எண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் இந்த பதினோராவது சதுரத்துல ஆயிரத்தி இருபத்தி நாலு பருக்க.
இந்த பாத்திரம் தீர்ந்து போச்சு, இன்னொன்னு போய் கொண்டு வாங்க.
இனிமே பாத்திரம்லாம் வேலைக்காகாது பிரபு. மூட்டைய கொண்டு வாங்க. மூட்டை இல்ல, மூட்டைங்களை எல்லாம் கொண்டு வாங்க. இருபத்தி ஓராவது சதுரத்துல பத்து லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு பருக்க. உங்களுக்கு எவ்வளவோ புரிய வைக்க முயற்சி பண்ணேன் தனஞ்சயன் அவர்களே, எங்க கேட்டீங்க? இப்போ இந்த இருபத்தி ரெண்டாவது சதுரத்துல இருபது லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பருக்கை போடுங்க. இருபத்தி மூணாவது சதுரத்துல நாற்பத்தோரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்து முன்னூத்தி நாலு பருக்க.
சரி போடுங்க. இருபத்தி நாலாவது சதுரத்துல எண்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி எட்டு பருக்க. அப்புறம் மந்திரியாரே, நம்மளோட ராஜ்யத்துல இன்னும் எத்தனை களஞ்சியங்கள் இருக்கு?
இன்னும் நாலு களஞ்சியங்கள் தான் மீதி இருக்கு பிரபு. எல்லாம் அந்த ஆண்டவனோட கிருபை தான்.
என்ன இது? நான் இது வரைக்கும் பண்டித ராமகிருஷ்ணனை அறிவாளின்னும் சாதுரியமானவன்னும் புத்திசாலின்னு நினைச்சேன். ஆனா இவன் என்னடான்னா ஜெகஜால கில்லாடியா இருக்கானே.
ஆமா குருஜி, இது வரைக்கும் இருபத்தி மூணு சதுரங்களை தான் நிரப்பி இருக்காங்க.
இன்னும் நாற்பத்தி ஒரு சதுரங்க மீதி இருக்கு குருதேவா.
ஆ,
அப்புறம் இந்த இருபத்தி நாலாவது சதுரத்துல பாதி அரிசி களஞ்சியத்தை நிரப்பியே ஆகணும். அப்புறம் அந்த இருபத்தஞ்சாவது சதுரத்துல ஒரு கடைசி களஞ்சியம் இருந்தது, அதையும் இப்ப காலி பண்ண வேண்டியதா ஆயிடுச்சு.
அட கடவுளே,
மகாராஜா, இந்த இருபத்தி அஞ்சாவது சதுரத்துக்கு நம்ம கிட்ட இருந்த கடைசி களஞ்சியமும் தீந்தே போச்சு. இப்போ இருபத்தி ஆறாவது சதுரத்துக்கு மூணு கோடியே இருபத்தி ஐந்து லட்சத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு அரிசி பருக்கைகள் தேவைப்படுது பிரபு, அவ்வளவுதான். அப்புறம் இருபத்தி ஏழாவது சதுரத்துக்கு ஆறு கோடியே எழுபத்தி ஓரு லட்சத்து எட்டாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஓரு பருக்கை. இருபத்தி எட்டாவதுக்கு பதிமூணு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்து பதினேழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு பருக்கை. அப்புறம் இருபத்தி ஒன்பதாவது சதுரத்துக்கு இருபத்தி ஆறு கோடியே முப்பத்தி நாலு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தாறு பருக்கை. முப்பதாவது சதுரத்துக்கு எழுபத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு பருக்கைகள்.
மந்திரியாரே, பக்கத்துல இருக்கிற ராஜ்யத்திலையும் போய் அரிசி மூட்டைகளை வாங்கிட்டு வாங்க. நான் கேட்டதா சொல்லுங்க. செல்வந்தான் பேசும்.
சுவாமி, கொஞ்சம் அவசரப்படாம யோசிங்க. எல்லா நாட்டோட அரிசி மட்டும் இல்ல, பாரத நாட்டோட ஒட்டுமொத்த அரிசி. அது மட்டும் இல்ல, இந்த பாரத நாட்டுக்கு அடுத்த பத்து வருஷத்துக்கு தேவைப்படுற அரிசியை கணக்கு போட்டாலும் அதை வாங்கிட்டு வந்தாலும் அப்ப கூட முப்பத்தி எட்டு சதுரத்துக்கு மட்டும்தான் நம்மால சரி கட்ட முடியும். அதுக்கப்புறமும் நிறைய சதுரங்கங்கள் மீதி இருக்குமே. உங்களோட ஒட்டுமொத்த சொத்துக்களையும் வித்தா கூட அவ்வளவு அரிசியையும் கண்டிப்பா வாங்க முடியாத அரசே.
அட கடவுளே,
முப்பத்தி ரெண்டாவது சதுரத்துக்குள்ள போறதுக்குள்ள நீங்க ஒரே அடியா போண்டி ஆயிர வேண்டியதுதான். எல்லாம் அந்த ஆண்டவனோட கிருபை.
இதுல அந்த ஆண்டவனோட கிருபை என்ன இருக்கு மந்திரியாரே? நீங்க இப்ப என்னதான் சொல்ல வரீங்க? நான் எக்காரணத்தை கொண்டும் தோல்வியை மட்டும் ஏத்துக்கவே மாட்டேன்.
பிரபு, இன்னும் இருக்கு, கேளுங்க.
நாம முப்பத்தி ரெண்டாவது சதுரத்தை ஈடுகட்டணும்னா இருநூத்தி பதினாலு கோடியே எழுபத்தி நாலு லட்சத்து எண்பத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு பருக்க. அப்புறம் அடுத்து கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களால அதை கணக்கு பண்ணவே முடியாது. இவ்வளவு அரிசிக்கு நாம எங்கதான் போறது? அப்படியே கிடைச்சாலும் நம்மால விலைக்கு வாங்க முடியாது. அப்படியே நாம மத்த ராஜ்யங்கள்ட்ட இருந்து கடன் வாங்கினாலும் மிச்சம் இருக்கிற சதுரங்கங்களை நம்மால நிரப்ப முடியாது அரசே.
ஆ,
பிரபு, நீங்க வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷமாவது யோசிச்சிருக்கணும். மொத்தமா கணக்கு போட்டா அது எங்கேயோ போய் சேரும். மேதங்களால கூட அதை துல்லியமா கணக்கு போடவே முடியாது. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும் பிரபு. இப்போ அவ்வளவு அரிசிக்கு நீங்க எங்க போவீங்க?
இப்போதான் எனக்கு இது புரிஞ்சுது.
பிரபு, ரொம்ப தாமதமா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் உங்களுக்கு எவ்வளவோ புரிய வைக்க முயற்சி பண்ணினேன், சுவாமி கேளுங்கன்னு. ஆனா நீங்க காதுலயே வாங்கிக்கல.
<laughs> எல்லாம் அந்த ஆண்டவருடைய கிருபைதான் மந்திரியாரே.
கடவுளே, உன்னோட கிருபையெல்லாம் பண்டித ராமகிருஷ்ணனுக்கு தானா? எனக்கு ஏன் காட்ட மாட்டேங்கிற?
என்ன நல்லாவே சிக்க வச்சுட்ட பண்டிதர் ராமகிருஷ்ணா. இந்த சூழ்ச்சி உன்னால ரொம்ப அழகா பின்னப்பட்டிருக்க.
நான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன் தனஞ்சய் அவர்களே. ஆனா நான் என்ன பண்ண முடியும்? நீங்க வாக்கு கொடுத்தீங்களே, அதுவும் உங்க பேரனை வச்சு. இப்ப மீதி இருக்கிற சதுரங்கத்திலையும் நீங்க அரிசியை நிரப்பியே ஆகணும்.
சுவாமி, இந்த காரியம் நிச்சயம் சாத்தியமே ஆகாது. இந்த ரொம்ப சாமர்த்தியமான புத்திசாலியான பண்டிதர் ராமகிருஷ்ணன் உங்களை அவரோட அறிவால கட்டி போட்டுட்டாரு.
தனஞ்சய் அவர்களே, செல்வம் தான் பேசும்னு அடிக்கடி சொல்லுவீங்களே, ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, தப்பி தவறி கூட நீங்க ஒரு பிராமணனோட பசியை பத்தி என்னைக்கும் ஏளனமா பேசாதீங்க. நீங்க எதை அன்பா கொடுத்தாலும் அவன் சாப்பிடுற அரிசியுடைய ஒரு பருக்கை கூட அவன் பசிய ஒரேடியா போக்கிடும். ஆணவமா கொடுத்தீங்கன்னா இந்த உலகத்துல இருக்கிற மொத்த அரிசியுமே போதாது.
இது என்னமோ உண்மைதான்.
அரசே, இவர் கேட்டத நம்மால நிச்சயமா நிறைவேற்றவே முடியாது. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க பிரபு.
எனக்கு எல்லாமே புரிஞ்சிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெளிவாயிடுச்சு.